பங்கேற்க அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து KC Palaniswami, அதே போல் திராவிட இயக்க பேச்சாளர் nanjilsampath, சேலத்திலிருந்து வழக்கறிஞர் மணிகண்டன், இன்னும் சற்று நேரத்தில் பேராசிரியர் ராமு மணிவண்ணன் இணைஞ்சிட்டாரு. அனைவருக்கும் வணக்கம். நான் nanjilsampath சார் நிகழ்ச்சியை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சசிகலாவுடைய இந்த அதிமுக மீட்பு பயணம் ஒரு பக்கம், அதுக்கு வந்து பதிலடி கொடுத்த RB உதயகுமாரோட பேச்சு இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விளிம்பு நிலை மக்களினுடைய நம்பிக்கையை பெற்று அன்னை தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்த அதிமுக இந்தியாவினுடைய மூன்றாவது கட்சியாக கருதப்பட்ட அதிமுக இன்றைக்கு தென்னை நாராக கிழிந்து கிடக்கிறது. இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும், இந்த கட்சியை கரை சேர்க்க வேண்டும் என்று நல்லெண்ணம் உள்ளவர்கள் கருதுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். அதற்கான முயற்சிகளில் இன்றைக்கு பல பேர் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக ஒன்றிணையக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். அவர் BJP கட்சியினுடைய உத்தரவை நிறைவேற்றுவதற்காகவே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை அலங்கரிக்கிறார். வெறும் 6000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற விக்கிரவாண்டியில் தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி களத்துக்கே வரவில்லை. களத்துக்கே வராமல் ஒரு கட்சி காயப்பட்டிருக்கிறது. தேர்தலை சந்திக்காமலே எடப்பாடி பழனிசாமி தோற்று போறார். ஆகவே அதிமுகவினுடைய தொண்டன் அவனுடைய ஈரக்குலை நடுங்குகிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட்சிக்கு கடமையாற்றிய கடைக்கொடி தொண்டர்கள் கண்ணீர் சிந்தி கதறுகிறார்கள். ஒரு கட்சியை வெற்றிகரமாக இயக்க வேண்டும் என்ற நினைப்பு கூட இல்லாமல் தான் அடித்த மூப்பாக, தான் தோன்றித்தனமாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தாண்டவமாடுகிறார்.
ஒரே ஒரு குறுக்கீடு சார்.
இன்றைக்கு இதை மீட்க வேண்டும்.
nanjilsampath sir, இவங்க எல்லாரு கூடயும் நெருங்கி பழகினவர் நீங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சவர் நீங்க. சசிகலா ஒருத்தர் இந்த பக்கம் வந்துட்டா எல்லாம் மாறிடுமா?
நீங்க அந்த அவங்களுக்கு சுற்றுப்பயணத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிர்வாகிகள் வர வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு சசிகலாவினுடைய சுற்றுப்பயணத்தில் வந்தவர்கள் எல்லாம் தொண்டர்கள், சாமானிய மக்கள், பொதுமக்கள் தான். என்னைக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் மறைந்ததற்கு பிறகு அருளாளர் ஆர்.எம். வீரப்பன் தலைமையில் தான் அன்றைக்கு நிர்வாகிகள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் தொண்டர்கள் அன்றைக்கு ஜெயலலிதா பக்கம்தான் இருந்தார்கள். அதே நிலைமை, ஹிஸ்டரி இட்செல்ஃப் ரிப்பீட், சரித்திரம் திரும்புகிறது.
சரி,
இப்பொழுது தொண்டர்கள் ஒரு முகமாக இணைகிறார்கள். இதை உணர்ந்து கொள்வதற்கு கூட எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தயாரில்லை. இன்றைக்கு உதயகுமார் கறந்த பால் மடிபுகாது, கருவாடு மீனாகாதென்று அண்ணன் காளிமுத்துவனுடைய வசனத்தை கடன் வாங்கி பேசுகிறார். முட்டாள்களின் சொர்க்கத்தில் இருக்கிறார் உதயகுமார். கறந்த பால் மடி புகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்கிற விஞ்ஞானி வீட்டில் பால் கறந்து கொண்டு வந்த பொழுது அளவுக்கு அதிகமாக பால் கொண்டு வந்து விட்டார். ஐன்ஸ்டீன் கேட்டார், இவ்வளவு பால் தேவையா என்று. இல்லை என்றார்கள். அப்படியானால் ஏன் அதிகமாக கறந்து கொண்டு வந்தாய் என்று மீதம் இருக்கிற பாலை பசுவினுடைய மடிக்காம்பில் செலுத்துவதற்கு அன்றைக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு கருவி கண்டுபிடித்து பாலை கறந்து மடியிலே செலுத்தி விட்டார்கள்.
கருவாட்டுக்கும் அந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரம் இருக்குதா?
இது உதயகுமாருக்கு தெரியாது. கருவாடு மீனாக எப்போதுமே முயற்சிக்காது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வீட்டில் மீன் குழம்பை விட கருவாட்டு குழம்பு தான் அதிகம் வைப்பார்கள். மக்கள் திலகம் பந்தியில் உட்கார்ந்து எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறும் பொழுது அவரே கருவாட்டை பரிமாறுவார். அதிலும் கத்தரிக்காய், வாழைக்காய், பச்சை மிளகு போட்டு எம்ஜிஆர் வீட்டில் ஜானகி அம்மார் வைக்கக்கூடிய கருவாட்டு குழம்புக்கு ஈடு கிடையாது. ஆகவே உதயகுமார் என்கிற காய்ந்து போன கருவாடு இன்றைக்கு விவரம் இல்லாமல் வெந்ததை தின்று வந்ததை பேசுகிற வன்கணாளரை போல பேசியிருக்கிறார். இப்போது கூட சசிகலா அவர்கள் எந்த இடத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அம்மாவினுடைய ஆட்சி வர வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார். ஆகவே நாற்காலிக்கு கீழே நாற்காலிக்காக ஊர்ந்து சென்றவர்களுக்கு இப்பொழுது ஒரு நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நடுக்கம் தொடர்கதையாகும். இவர்கள் காணாமல் போவார்கள். 22 இடங்களை பெற்று அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியில் வந்தார் ஜெயலலிதா.
சரி,
அன்னைக்கு நிர்வாகிகள் ஒன்றும் அவருக்கு பக்கத்தில் இல்லை.
தொண்டர்கள் தான் இருந்தார்கள். ஆகவே ஒரு கட்சியினுடைய சுக துக்கத்தை தீர்மானிப்பது தொண்டர்கள் தான். தொண்டர்கள் அந்த முடிவுக்கு வந்து விட்டார்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய எதேச்சாதிகாரத்திற்கு முடிவெட்ட போகிற
சரி சரி, நான் எல்லார்ட்டையும் ஒரு ரவுண்ட் எல்லாரோட பார்வையும் கேட்டு வந்துடுறேன். Nanjil sampath சார், எல்லாரோட பார்வையும் கேட்டு வந்துடுறேன் நான். கேசிபி சார், அதாவது பழைய வரலாறு மறுபடியும் திரும்ப ஆரம்பிச்சிருக்குது, கறந்த பால் மடி புகறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி Nanjil sampath அண்ணா வந்து சில உதாரணங்களோட குறிப்பிட்டு பேசினாரு. ஏதாவது சான்சஸ் இருக்கா?
இல்லை, அதாவது திரு Nanjil sampath அவர்கள் சொன்னதை